தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் Delhi யிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா இடியினுடைய தொடர்ச்சியான தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய இந்த ரைடுக்கு வந்து உச்சநீதிமன்றம் அதிரடியாக ஒரு தடையை வந்து விதிச்சிருந்தாங்க. இதே வந்து ஏப்ரல் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய அந்த கோரிக்கையை வந்து நிராகரிச்சிருக்காங்க. முதல்ல உச்சநீதிமன்றத்துல நடந்த ஆர்குமெண்ட்ஸ் என்ன, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இல்ல, இன்னைக்கான வாதங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் வரைக்கும் தான் மொத்த ஹியரிங்குமே போயிருக்கும். ஆனா இதை வந்து நம்ம விவாதிக்கணும்னா ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் வரைக்கும் விவாதிக்கக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்குது. முதல்ல நமக்கு விஷயம் என்னன்னு தெரியும். டாஸ்மாக்ல முறைகேடு நடந்ததா ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்றது வந்து எந்த கணக்குல சொல்றாங்க தெரியல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க எனக்கு சொல்லுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். ஒரு ஆயிரம், ஏன்னா இந்த நம்பர்ஸ் அப்படின்றது இப்ப எப்படி ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு ஒரு பெரிய நம்பர் சொன்னா அது ஒரு ஈஸியா போய் பப்ளிக் கிட்ட போகும்ல. ஸோ அந்த அப்படின்றதுதான் இதுல இடி வந்து தப்பு பண்ணாங்களா பண்ணலையான்றதுலாம் அதெல்லாம் செகண்டரி. இடியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றதுதான் வந்து மிக முக்கியமான விஷயம். இப்போ இந்த ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்றத பத்தி தான் அவங்க இந்த ரைடு எல்லாத்தையுமே நடத்துறாங்க. ஆனா என்ன தப்புனா, ஒரு நிறுவனம் இருக்கு அப்படின்னா அந்த நிறுவனத்துல சம்பந்தப்பட்ட ஒரு நபரை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். ஒரு கார்பரேஷன், ஒரு அமைப்பையே வந்து ஒரு அரசையே வந்து எதிர்மனுதாரரா சேர்க்கீங்க அப்படின்னும் பொழுது அப்படின்னா அது எல்லாருமே அதுல இருக்கக்கூடிய தப்பு பண்ணியிருக்காங்கன்ற ஒரு ஃபீலிங் வருதுல்ல. ஸோ அதைத்தான் இன்னைக்கு supreme court வந்து கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, Kapil sibal தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பா ஆஜராகிறாரு. ஆஜராயிட்டு அவர் தெளிவா சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுடைய போனு லேப்டாப் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதை குளோனிங் பண்ணிட்டாங்க. அதாவது அதுல டேட்டாஸ் எல்லாத்தையுமே இன்னொரு தடவை அப்படியே நகல் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அமலாக்கத்துறை சார்ந்த முக்கியமான ஏதேனும் முறைகேடுகள்லாம் நடக்க புகார் வருது அப்படின்னா நாங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். எதுக்காக சொல்றாங்கன்னா, டாஸ்மாக்ல ஏதாவது நடந்தாலும் கூட நாங்க அதை விசாரிக்கிறோம் அப்படின்ற ஒரு தொனியில தான் அவங்க சொல்ல வராங்க. இதெல்லாம் காதுல கேட்டு ஒரு முப்பது செகண்ட் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் தலைமை நீதிபதிக்கு பயங்கரமா கோவம் வருது. ஏன்னா அந்த பெட்டிஷன் காப்பியை படிச்சு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அமலாக்கத்துறையை பார்த்து கேட்கறாங்க, நீங்க எப்படி வந்து ஒரு கார்பரேஷனா இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பாடியா இருக்கக்கூடிய டாஸ்மாக வந்து நீங்க எப்படி ஆஹ் விசாரணைக்கு கொண்டு வருவீங்க விசாரிக்கணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸை நீங்க கொண்டு வரலாம், ஏதாவது ஒரு அதிகாரிகளை விசாரிக்கலாம். ஒட்டுமொத்த ஒரு அமைப்பையுமே நீங்க எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்றாங்க. அப்பதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் தரப்பு வழக்கறிஞர் மீண்டும் சொல்றாரு, எங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ்ல எல்லாம் வந்து இவங்க ரைடு பண்ணிருக்காங்க. இதை கேட்ட உடனேதான் அந்த வார்த்தை அமலாக்கத்துறை வந்து தலைமை நீதிபதி நீங்க பண்ணியிருக்கிறது உங்களுடைய வரம்பு மீறிய செயல், கிராஸ்ட் ஆல் the limit. நான் வந்து ஒரு பத்து வருஷமா இந்த supreme court ஹியரிங்ஸ் எல்லாம் பாக்குறேன் அப்படின்றதுனால சொல்ல முடியும், அவ்வளவு சுலபமா வந்து அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா விசாரணை முறையே வந்து பாதிக்கும் அப்படின்னு நீதிபதிகளுக்கு புரியும். ஏன்னா நாளைக்கு ஹைகோர்ட்டுக்கு போகும்போது பாருங்க, அந்த அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல சம்பந்தமா கேஸ் நடந்தப்போ சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி இருக்கிறாங்க அமலாக்கத்துறை வரம்பு மீறி நடத்திருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணுன்றதுக்காக பொதுவா நீதிபதிகள் சொல்ல மாட்டாங்க. ஆனா உண்மையாலுமே அதுக்கான ஒரு அடிப்படை வர இருக்குது அப்படின்னா மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் அமலாக்கத்துறையினருக்கு எதிராக கடுமையான வார்த்தை பிரயோகம் அப்படின்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பயன்படுத்தினாங்க.
சரி, ஒரு டவுட் என்னன்னா, இப்ப எந்த அடிப்படையில வந்து ஒட்டுமொத்த டாஸ்மார்க் நிறுவனமே தவறு பண்ணிருக்குன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து இடி வந்திருக்காங்க?
அது அவங்க கிட்டதான் கேட்கணும். இல்ல எனக்கு அதான் நீங்க சுப்ரீம் கோர்ட்டும் கேக்குறாங்க.
ம்.
என்னன்னா ப்ரெடிக்டட் ஆஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது ஒரு பெரிய ஒரு குற்றம் நடக்க போகுது அப்படின்னா அதுக்கான ஆரம்ப கட்டத்துல ஏதாவது ஒரு பெரிய தப்பு பண்ணியிருப்பாங்களே, இல்லீகலான ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணியிருந்தாதான் ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஃபென்ஸுக்கு உங்ககிட்ட ஏதாவது விஷயம் இருக்கா? ஏன்னா நீங்க இப்ப நீங்க போய் என் மேல ஒரு புகார் கொடுக்குறீங்க, ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுக்குறீங்க. இப்ப நான் Delhi யில இருக்கிறேன், நீங்க போய் போலீஸ்ல போயிட்டு நேத்து நிரஞ்சன் வந்து என்ன அடிச்சுட்டாரு அப்படின்னு போலீஸ் பண்ணி சொன்னா இப்படியான ஒரு ஆதாரத்தை கேட்பாங்கல்ல. ஏன்னா நான் Delhi யில இருக்கேன், நான் எப்படி உங்கள்கிட்ட வந்திருப்பேன்? அப்படி வா அப்படி எதுவுமே தெரியாம Delhi வரைக்கும் வந்து அரெஸ்ட் பண்ண முடியுமா? புரியுதுங்களா உங்களுக்கு? நான் எளிமையா சொல்லணுன்றதுக்காக சொல்றேன்.
ம்.
அப்படி ஒரு குற்றச்சாட்டோ இல்ல ஒரு குற்றச்செயல்களோ நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கான அடிப்படையான முகாந்திரம் இருந்தா தான் வீரியப்படுத்தும். ஆனா அமலாக்கத்துறை எந்த அடிப்படையில ஒரு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு விசாரணையை தொடங்குனாங்க அப்படின்றது தெரியல. ஒருவேளை அடுத்த ஹியரிங் எப்பன்னா ஜூலை மாசம் தான். அப்ப வரும் பொழுது ஏதாவது டாக்குமெண்ட் கொடுக்கலாம். ஆனா இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது அமலாக்கத்துறை. அடுத்த ஒன்னரை மாசத்துக்கு இந்த கேஸ் அப்படியே தான் இருக்கும். ஏன் வந்து இப்போ நம்ம அமலாக்கத்துறையினருக்கு எகேன்ஸ்டான ஒரு கேஸ் நம்ம என்ன நினைப்போம், ஊழலுக்கு எதிராக வந்து அமைப்பு நடத்துறாங்க, இவங்களை ஏன் அப்படி விமர்சிக்கிறீங்க? இப்ப நானே கூட நிறைய கிண்டல் அடிக்கிற துணியில தான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் நம்ம பேசுவோம்? அமலாக்கத்துறை செயல்பாடு, அவங்க ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி, தன்னாட்சி அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு. ஆனா அவங்க அப்படியே செயல்படுறாங்க. ஆளுங்கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு மாநிலத்துக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் போக மாட்டாங்க. சிம்பிள் சார், நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி கேட்பேன். Delhi யில ஒரு ஜட்ஜி வீட்டுல எரிந்த நிலையில தீ கட்டுக்கிட்டா பணம் கண்டுபிடிச்சாங்க, கரெக்டா?
ம்.
அப்படின்னா அது இல்லீகலான பணம் தானே அர்த்தம்.
இப்போ நீங்க இந்த மாதிரியான பணப்பரிமாற்றம் சட்டவிரோதமா நடக்குது அப்படின்னாலே உடனடியா அமலாக்கத்துறை நீங்க அதெல்லாம் என்ன உடனே கோர்ட்டுக்கு போகணும், நாங்க போய் கேட்கணும்.
ம் ஆமா.
நீங்க அதுக்கான ஏதாவது ஆக்ஷன் எடுத்தீங்களா? இந்த மாதிரி இந்த ஜட்ஜி வீட்டுல வந்து இப்படியான பணம் கட்டப்பட்டிருக்குன்னு ஒரு புகார் வந்திருக்கு, அவர் விசாரிக்கணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு ஏதாவது ஒரு கோர்ட்ல போய் அமலாக்கத்துறை கேட்டாங்களா? நீங்க இப்ப எதிர்கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் இவங்க கரெக்டா தேர்தல் நேரங்கள்ல பண்றதுதான் வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. சிம்பிள். இதை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரி நிறைய பேர் கோபம் கூட வரலாம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்ம கேட்கக்கூடிய கேள்வி அவங்களுடைய கன்விக்ஷன் ரேட் என்னவா இருக்கு? அமலாக்கத்துறையுடைய கன்விக்ஷன் ரேட் ஒருத்தரை குற்றவாளின்னு சொல்லி அவரை விசாரித்து அவருக்கு தண்டனை பெற்று தந்தீங்கன்ற ஒரு ஒரு அளவு இருக்கு. அது என்ன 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 அமௌண்ட் இருக்கு, எத்தனை பேரை நீங்க போய் சிறைக்கு அனுப்பியிருக்கீங்க, எத்தனை பேரை நீங்க வந்து ஒரு வழக்கு நடக்கும், கரெக்டா தேர்தல் நேரத்துல அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஏதாவது நோட்டீஸ் பண்ணுவாங்க, சம்மன் அனுப்புவாங்க. சிம்பிளா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். பாரத் ஜோடோ யாத்திரை நடந்துகிட்டு இருக்கு ராகுல் காந்தி தலைமையில. கர்நாடகால ஆஹ் அந்த பாரத் ஜோடோ வந்து என்ட்ரி ஆகுது, ராகுல் காந்தி உள்ள வர்றாரு. அந்த அன்னைக்கு டி கே சிவகுமார் வந்து Delhi யில வந்து அவருடைய பழைய கேஸுக்கு ஆஜராகணும் சம்மன் பண்றாங்க. இதுல உள்நோக்கம் இல்லாம என்ன சொல்றோம் நம்ம? ஏன்னா அவரு அந்த மாநிலத்துடைய மாநில தலைவரா இருக்காரு. நீங்க விசாரிங்க, தாராளமா விசாரிங்க, தப்பு இல்லை. ஆனா நேரம் காலம்ன்ற ஒண்ணு இல்ல. இது நான் கேட்கல, இப்ப நான் கேட்டது என்னமோ நான் இண்டிவிஜுவலா கேட்கற மாதிரி இருக்கும். supreme court இதை பல முறை கேட்டிருக்கிறாங்க. அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகளை சந்தேக கண்ணத்தோட பல முறை பார்த்திருக்காங்க.
ஆனா இது அரசியல் கண்ணோட்டத்தை, அதாவது அரசியல் நோக்கத்துக்காக வைக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாலும் அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு விசாரணைக்கு ஒரு சம்மனுக்கும் அனுப்ப முடியுமா இடியால?
அதைத்தானே பண்றாங்க அவங்க, எல்லா இடத்துலயுமே அதைத்தானே பண்றாங்க. நீங்க கடந்த கால கொஞ்சம் ரொம்ப தீவிரமா அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தின கேஸ் வந்து காமன்வெல்த் போட்டிகள்ல அந்த ஊழல் நடந்துச்சு அப்போ சுரேஷ் கல்மாடிக்கு நடந்த கேஸ், நீங்க அதை விட்ரால் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அஜி ஒரு சரத்பவாருக்கு எகேன்ஸ்டான கேஸை இவங்கதான் விழுந்து விழுந்து, அஜித் பவாருக்கு எகேன்ஸ்டான கேஸை இவங்கதான் விழுந்து விழுந்து கிளியர் பண்ணிருக்காங்க. என்னாச்சு இது? இப்போ மற்ற வழக்குகள்லாம் என்ன நிலைமையில இருக்குது? இவங்களுடைய அரசு அதிகாரிகள் எத்தனையோ பேரு பணம் வாங்குறாங்க, ஊழல் பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, வழக்குல இருந்து விடுவிக்கிறதுக்காக காசு வாங்குறாங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம அந்த மாதிரியான அதிகாரிகள்லாம் பார்த்து இந்தியா ஃபுல்லா அது நடந்துக்கிட்டு சிம்பிள். நீங்க நீங்க உங்களுடைய வழக்கு எவ்வளவு ஃபைல் பண்றீங்க, எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி தரீங்க, அதை வச்சுதானே உங்களுடைய வேல்யூவேஷனை பண்ண முடியும். ஒரு ஒரு ஸ்கூல் இருக்குங்க, அந்த ஸ்கூல்ல எத்தனை மாணவர்கள் சேர்க்கப்படுறாங்க? ஆயிரம் மாணவர்கள் கூட வரலாம். ஆனா வெறும் பாஸ் பண்ணி வெளியே போறது வெறும் பத்து மாணவர்கள் தான். அந்த ஸ்கூலோடைய தரம் எப்படி இருக்கும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? சோ அவங்களோட சக்சஸ் ரேட் தானே ரொம்ப ரொம்ப முக்கியம், கரெக்டா? அப்போ இடியோட சக்சஸ் ரேட் என்னவா இருக்கு, அதுக்கான பதில் அவங்களே சொல்றாங்க.
சரி, இதுல இன்னொரு supreme court சொன்ன ஒரு விஷயம், E D is destroying the federal structure அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான மீனிங் என்ன?
இல்ல அதுக்கு நான் இதைத்தான் நான் முதல்ல சொல்றேன். நான் கூட இந்த நேரம் நம்ம தனிப்பட்ட கருத்து கூட எடுத்துக்கலாம். supreme court சொல்றாங்களே, நீங்க எதிர்கட்சிகளை பார்த்து எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கரெக்டா தேர்தல் நேரங்கள்ல Delhi உடைய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு, நான் அந்த கேஸை வந்து நான் ஆரம்பத்துல இருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அப்ப வந்து நான் அந்த பட்பர்கஞ்ச் தொகுதி, அதாவது Delhi யில பட்பர்கஞ்ச் ஏரியா சொல்லுவாங்க, அதுதான் அப்ப துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியாவுடைய ஏரியா. அந்த ஏரியால தான் நான் இருந்தேன். இப்ப அந்த கேஸ் தொடங்கினப்பல இருந்து ஆம் ஆத்மி அதை எவ்வளவு தூரம் மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க, எங்களை வந்து நிக்க வைக்க பாக்குறாங்க, அந்த பப்ளிக் ஹியரிங்லாம் நிறைய கேட்டிருக்கேன்றதுனால சொல்றேன்.
ம்.
அமலாக்கத்துறையில கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை வருஷம் அமைதியாவே இப்படி கை கட்டியே உட்காந்துட்டு இருந்தாங்க. மற்ற விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு கரெக்டா அரவிந்த் கெஜ்ரிவால தூக்குறாங்க. அடுத்தடுத்து பத்து சம்மன் அப்படின்றாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி தூக்குறாங்க ஒரு அளவுக்கு மற்ற இதுக்கெல்லாம் supreme court அவங்களுடைய பவர்ஸை பயன்படுத்தி இந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கு இவங்க பண்ணியிருக்கிறது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு. அதனால என்ன பண்றாங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்காக மட்டும் அரவிந்த் கெஜ்ரிவால சிறையில இருந்து ஜாமீன் கொடுத்து வெளியே விடுறாங்க. எங்க நடக்கும் இதெல்லாம்? அப்படின்னா இவங்களுடைய விஷயம் என்னவா இருக்கு? இப்போ செந்தில் பாலாஜி விவகாரங்கள் எடுத்துக்கோங்க, எவ்வளவு நாட்கள் ஆயிட்டு என்ன எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவரு அமைச்சர்ல இருந்து வெளியே வந்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த கேஸ் எப்படி நடக்குது பார்ப்போமே. நீங்க எந்த வழக்கு ஆஹ் ஒரு ஹேமந்த் சோரனோட கேஸ் எடுத்துக்கோங்க, நம்ம இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
இல்ல இல்ல
அதனாலதான் இப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சி இவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், கரெக்டா? அதாவது டெமோக்ரஸி அப்படின்றது விமர்சனங்களை கொண்டு வரணும். விமர்சனங்களை வைக்கிறது யாரு? எதிர்கட்சிகளாக தான் இருப்பாங்க. ஒரு மாநில சுயாட்சி மத்தியில கூட்டணி, இதுதான் வந்து அடிப்படையான விஷயம், கரெக்டா? இப்ப இதை உடைக்கக்கூடிய விஷயத்தை எதிர்கட்சிகளை வேட்டையாடக்கூடிய அமலாக்கத்துறை பயன்படுத்தி அதுக்கு பேர் என்னவா இருக்கும்? ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை உடைக்கிறதா தான் இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல குறிப்பா மத்திய அரசு சார்பாக வந்து additional solicitor general mister Raju அவர்கள் தான் வந்து இதுல வந்து அப்பியர் ஆனாரு. இப்ப அவங்க தரப்புல சொல்லக்கூடிய நியாயங்கள் என்னவா இருந்தது அங்க?
அவங்க எடுத்தோன்னு என்ன சொன்னாங்க, எங்க இந்த மாதிரி டாக்குமெண்ட் இருக்கு, நல்லா இருக்கு. அவர் எடுத்தோம்னா ஆயிரம் கோடி தான் ஆரம்பிச்சாரு. நான் அந்த கேஸை தான் ஹியர் பண்ணேன், எனக்கு தெரியும், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ஆயிரம் கோடின்ற வார்த்தையில இருந்து தான் ஹியரிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க இடி அப்படின்றத. ஏன்னா அது ஒரு கேட்சியான வார்த்தையா இருக்கு. போய் இது வந்து ஊழல் நடந்திருக்காது, tasmac அது வந்து ஒரு லிக்கர் விற்கிற கம்பெனி, யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நீங்க எடுத்தோம்னா ஒரு ஆயிரம் கோடி வாங்க அப்படின்னு ஆயிரம் கோடி நடந்திருக்கான்ற ஒரு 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 சாமானியனுக்கு நம்ம கேட்கும் பொழுது அப்படி வரும். இப்ப நம்ம எல்லாருமே இது எப்படி பேசுறோம், ஆயிரம் கோடி ரூபாய் எடுத்து என்னையா பண்ணி, ஆயிரம் கோடி ரூபாய் என்னையா இதானே பேசணும். அது என்ன நடக்க போகுதுன்றது அப்போ அவங்க எடுத்தோன்னு என்ன சொல்றாங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வரைக்கும் நடந்திருக்கு பிக்கஸ்ட் ஸ்கேம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே சீஃப் ஜஸ்டிஸ் இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் இப்ப பேசவே பேசாதீங்க, நாங்க கேஸ ஹியரிங் வந்து ஒத்தி வைக்கிறோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் தான் ஜூலைக்கு போட்டிருக்காரு. என்னன்னா இப்போ ஒன்றரை மாசம் சுப்ரீம் கோர்ட்டுடைய சம்மர் வெக்கேஷன் கொஞ்சம் விசாரிக்க முடியாதுன்றாங்க. எப்படி இந்த கேப்ல எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே இந்த கேஸை எப்படியாவது போடணும். ஏன்னா அவங்க கேஸ் ஃபைல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது. நான் ஒரு பத்திரிகையில எழுதி அந்த பத்திரிகை சம்பந்தமான நியூஸையும் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபைல் பண்ணியிருந்தேன். அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படியாவது இந்த கடைசி நாள் வந்து இந்த டாஸ்மாக் விவகாரத்தை ஸ்டே வாங்கிடணும்ன்றது ரொம்ப தீவிரமா இருக்காங்க அப்படின்ட்டு. சோ கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் நடந்தது.
இல்ல, இப்போ இந்த ஸ்டே கொடுக்கறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டினுடைய டிவிஏசி இது வழக்கு நடத்துறதுனால இடி வந்து இதுக்கு வந்து அவங்க வந்து மீறுறாங்கன்ற அடிப்படையில தான் இந்த ஸ்டே கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கா?
இல்ல, பொதுவா வந்து இந்த மாதிரி கேஸ் நடக்கும் ஒரு அரசு, ஏன்னா இப்ப இடி எங்க தப்பு பண்றாங்கன்னா, இப்ப இண்டிவிஜுவல்ஸ் ஒரு டைரக்டரையோ இல்ல வேற ஒரு அபிஷியல்ஸையோ வந்து அவங்க விசாரணை வழக்கு கொண்டு வராங்கன்னா கூட பெரிய அளவுல இருக்காது. ஆனா இவங்க டைரக்டா டாஸ்மாக் நிறுவனத்தையும் இது பண்ணிருக்காங்க, அங்க போய் ரைடு பண்ணிருக்காங்க. ஒண்ணு ஒன்றரை மாதங்களுக்கு மேல, எனக்கு தெரியும், என்னோட கணக்கு தெரியும்னா இரண்டு மாதங்களுக்கு மேல நடக்குதா பிரச்சனை தமிழ்நாட்டுல, அப்படிதானே?
ம்.
கரெக்டு தானே?
ஆமா.
ஆமா, இரண்டு மாதங்களுக்கு மேல நடக்கும் இன்னைக்கு அவங்களுக்கு கண்டிப்பா, ஏன்னா ஒரு மாசத்துக்கு மேல ஆயிருச்சு கேஸ் ஃபைல் பண்ணி, இன்னைக்கு அவங்க ப்ரிப்பேர்டா வந்திருக்கணும், டாக்குமெண்ட் உடனே கொடுக்குற மாதிரி ஸ்டே கொடுத்துருவாங்கன்னு தெரியும், இன்டர்ம் ஸ்டே கொடுத்துருவாங்கன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். ஆனா இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கல்ல, அதுக்கு வந்து இவங்க தயாரா வந்துருக்கும். அது வராம இருக்கிறது அப்படின்றதுதான். இப்ப கூட பிரச்சனை இல்லை, இன்னும் ஒன்றரை மாசம் கழித்து திருப்பியும் கேஸ் வரும்ல. அப்ப இவ்வளவு நாள் அவங்க ஒண்ணு ஒன்றரை மாதம் இரண்டு மாதங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. அது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும், ஒரு சாலிடான விஷயங்களை கொடுத்தே ஆகணும். இல்லாட்டி அடிப்படையிலேயே அந்த கேஸ் ஒண்ணும் இல்லாம போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு.
சோ வரும் நாட்களை இடி கொடுக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சுதான் இந்த வழக்குன்றது வந்து ரொம்ப வேகமா முடியுதா இல்லைன்னா வந்து ரொம்ப நாட்களுக்கு நீடிக்குதான்றதை பொறுத்து இருக்கு இல்லையா?
இல்ல வெறும் இந்த நாங்க ரைடு பண்ணோம், நாங்க இந்த டாக்குமெண்ட் தான் எடுத்தோம் அப்படின்ற அந்த கிமிக் மட்டும் போதுமானதா இருக்காது. அவங்களுக்கு தேவை சாலிடான ஒரு எவிடன்ஸ், இண்டிகேட்டட் அஃபென்ஸுக்கான சாலிட் எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத இடி வந்து கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். மோர் ஓவர் இவங்க அந்த போனெல்லாம் குளோனிங் பண்ணி எடுத்திருக்கிறாங்களா? நீங்க செந்தில் பாலாஜி கேஸையும் நான் தொடர்ந்து விசாரிச்சு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்றதுனால சொல்றேன். இப்போ வந்து அவருடைய பென்டிரைவ்ல எல்லாம் வந்து எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா சப்மிட் பண்ணும் பொழுது அந்த பென்டிரைவ்ல இருந்த விஷயங்கள்லாம் வந்து மாறி இருக்கு, அதுக்கப்புறமா தான் இவங்க அப்லோட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாம் கூட செந்தில் பாலாஜி தரப்புல முன்வைக்கப்படும். அப்படி இவங்க இவ்வளவு அந்த ரெண்டு மாசம் இந்த அதிகாரிகள் இருந்து வாங்கின போனோ இல்ல மற்ற டாக்குமெண்ட்ஸ் தான் வச்சு இவங்க டைரக்டான எவிடன்ஸ் தான் கொடுக்கணும். இல்ல அதுல வந்து இன்னும் டைம் கேட்கறாங்க, வேற ஏதாவது உங்களுக்கு இன்னும் எடுக்க முடியல பண்ண முடியல அப்படின்னு கேட்கறாங்கன்னா ஈடியோட கையில தான் இருக்கு. நம்ம திருப்பி சொல்றது அதுதான், முறைகேடு நடந்திருக்கு, தாராளமா விசாரிங்க, அதுல வந்து மாற்று கருத்து இல்ல, குற்றவாளிகள் யாரும் தப்பிக்க கூடாது. பட் ஆனா அதுக்காக இவங்க கடைபிடிக்கக்கூடிய வழிமுறையும் இப்ப செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்குல்ல, அது விதிமுறைகளுக்கு மாறாகவும் ஒருதலை பட்சமாகவும் இருக்கு அப்படின்னா எல்லாரும் கேள்விக்குள்ளாக்கியே இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும் இது நடக்கல, ஏன் உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரியான எத்தனையோ முறைகேடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, மற்ற இடங்கள்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு. அங்கெல்லாமும் இவங்க போனாங்கன்னா நம்ம நம்பலாம், ஓகே இவங்க வந்து சூப்பரா இருக்கிறாங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. பட் இவங்க செயல்பாடு அப்படி இல்லை, அதான பிரச்சனை.
சரி, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ஏற்கனவே இந்த மதுபானம் தொடர்பான நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லியிருந்தீங்க, Delhi கேஸா இருக்கட்டும் அல்லது தெலங்கானா கேஸா இருக்கட்டும், அது வந்து ரொம்ப நாள் வந்து நீடிச்சது. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இடியோடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நாள் நீடிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இவங்க இது இந்த எலெக்ஷன்ஸ் வரைக்குமே கண்டிப்பா போகும். இது எலெக்ஷன்ஸ் வரைக்குமே.
ஓ
ஏன்னா இது ஒரு மெயின் ட்ரம்ப் கார்டு, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்படி supreme court திட்டுறாங்க, நம்ம வந்து சரியா நடந்துக்கணும் அப்படின்னா எப்பவோ இடி வந்து அவங்களுடைய தவறுகள் எல்லாம் திருப்பி திருப்பியும் திட்டு வாங்க மாட்டாங்க. சும்மா நீங்க போய் கூகுள்ல போயிட்டு சுப்ரீம் கோர்ட் ஸ்லாம்ஸ் இடி சும்மா போய் பார்க்கக்கூடிய நேரத்தை கூட நீங்க சும்மா போட்டு அடிங்க, ஒரு நூத்துக்கணக்கான ஆட்கள் நான் பாக்குறதுனால சொல்றேன், வாரத்துக்கு ஒரு கேஸ் ஆகுது இடி வந்து கடுமையா திட்டுவாங்க. அவங்களுடைய அரசு ஆகட்டும், அவங்களுடைய டிடென்ஷன் விஷயங்களாகட்டும், ரைடு பண்ணக்கூடிய விவகாரங்கள், அவங்க கலெக்ட் பண்ணக்கூடிய எவிடன்ஸ், அவங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம், சம்மன் இஷ்யூ பண்ணக்கூடிய விஷயம், ஒவ்வொரு விஷயத்திலுமே அவங்களுடைய செயல்பாடு. அதனாலதான் நிறைய டைம் கொடுக்கக்கூடிய ஆர்டர் வந்து நம்ம நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. இடியோடைய பவர் கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து மினிமலான விஷயங்களா வந்து supreme court ஒவ்வொரு ஆர்டர்லயும் வராங்க. இப்ப நீங்க அரெஸ்ட் பண்றாங்களா, அரெஸ்ட் பண்ணதுக்கான ரீசனை சம்பந்தப்பட்ட ஆளுக்கு உடனே சொல்லுங்க. இதெல்லாம் முதல்ல பண்ணாம இருப்பாங்க, இம்மீடியட்டா சொல்லிருங்க. டாக்குமெண்ட் நீங்க ரெக்கவரி பண்றீங்களா, அது சம்பந்தமான எழுத்துப்பூர்வமா அவங்களுக்கு வந்து கொடுத்துங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணக்கூடிய அவங்களுடைய அற அதிகார வரம்பு மீறலை வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே, நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு Delhi யிலிருந்து மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.